திருச்சி நாகை தேசிய நெடுஞ்சாலை மார்க்கமானது தஞ்சை வரை 4 வழி சாலையாகவும் தஞ்சையிலிருந்து நாகை வரை 2 வழி சாலையாகவும் இருந்து வருகிறது. குறிப்பாக தஞ்சை நாகை மார்க்க இருவழி சாலையானது கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக அகலப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வந்த போதிலும் பணிகள் முழுமை பெறாமல் இருந்து வருகிறது. மேலும் இம்மார்க்கத்தில் அரசு பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படாமல் இருந்து வரும் போதிலும் கனரக வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்நிலையில் கோவில்வெண்ணி சுங்கசாவடியையொட்டி நூற்றுக்கணக்கான கிராமங்கள், அதில் வசிக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான சிறு குறு விவசாயிகள் இருந்து வரும் நிலையில் தங்களது விவசாய பணிக்கான டிராக்டர் லாரிகள் மூலமாக நாற்றுக்கட்டுகள், விதை நெல் மூட்டைகள், உர மூட்டைகள் அடிக்கடி கொண்டு செல்லும் நிலையில் சுங்கச்சாவடியால் தினசரி பொருளாதார நெருக்கடி உள்ளாகி மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். ஆனால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் தஞ்சை நாகை இருவழி சாலை அமைப்பு பணிகள் முழுமை பெறாத போதிலும் வருவாயை மட்டுமே அடிப்படை குறிக்கோளாக கொண்டு சட்ட விதிமுறைகளுக்கு மாறாக எவ்வித முன்னறிவிப்புமின்றி சில நாட்களுக்கு முன்பு திறந்தது. இது சம்பந்தமாக விவசாயிகள், அரசியல் கட்சியினர், பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மத்திய அரசு மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் ஆகியவற்றிற்கு கோவில்வெண்ணி சுங்கசாவடியை மூட வேண்டியும் விவசாயிகள் நிறைந்த பகுதியாக இருப்பதால் விவசாயிகள் பெருமளவு பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக புகார் மனு அளித்து வந்தனர். இத்தகைய சூழலில் கோவில்வெண்ணி சுங்கசாவடியினை ஒட்டி 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உட்பட்ட அனைத்து பகுதி வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் வசூலிப்பதிலிருந்து விலக்களித்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி விவசாயிகள், வேன், கார் ஓட்டுநர் சங்கம், லாரி சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் அமைப்பினர் 200க்கும் மேற்பட்டோர் கோவில்வெண்ணி சுங்கசாவடியை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். தொடர்ந்து விவசாய சங்க தலைவர் PR Pandian செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
காவிரி டெல்டாவில் மைசூர் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை தஞ்சாவூரிலிருந்து முதற்கட்டமாக திருவாரூர் அம்மையப்பன் வரையிலும் சாலை பணி முடிவடைந்திருக்கிறது. அந்த அமைக்கப்பட்டிருக்கிற 60 கிலோமீட்டர் சாலையில் எந்த ஒரு விபத்து தடுப்பு எச்சரிக்கை கட்டுமானங்களும் உருவாக்கப்படவில்லை. குறிப்பாக கும்பகோணத்திலிருந்து அதிராம்பட்டினம் வரையிலுமான தெற்கு கடற்கரை சாலை, கிழக்கு கடற்கரை சாலையை இணைக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையோடு இணைக்கக்கூடிய அந்த இணைப்பு சாலையில் நார்த்தாங்குடி அருகே எந்த ஒரு மேம்பாலமோ கீழ்பாலமோ அமைக்கப்படாமல் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய சட்ட விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கிறது. இதனால் மாதத்திற்கு 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கிற பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. சாலையின் ஓரங்கள் காவிரி டெல்டா களிமண் வகையை சார்ந்ததாக இருப்பதால் சாலை ஓரத்தில் தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும். தேசிய நெடுஞ்சாலைகள் அனைத்திலுமே தடுப்பு கம்பங்கள் அமைக்கப்பட்டு எச்சரிக்கை விளம்பர பதாகைகள் வைப்பது வழக்கமானது. இந்த சாலையில் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாததால் வாகனங்கள் சாலையிலே விட்டு வயல்வெளியில் கவிழ்ந்தும் ஆறுகளிலும் வாய்க்கால்களிலும் கவிழ்ந்து தினந்தோறும் விபத்துகள் ஏற்படுகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக எந்த விதிமுறைகளும் பின்பற்றப்படவில்லை இந்த சாலை. அதுபோல திருவாரூரில் அம்மையப்பனிலிருந்து நீலபாடி வரையிலும் கிட்டத்தட்ட 17 கிலோமீட்டர் சாலை பணி முடிவடையவில்லை. நாகப்பட்டினத்தில் சிக்கலிலிருந்து நாகப்பட்டினம் சுற்றுச்சாலை வரையிலும் இணைக்கப்படவில்லை. ஆகவே ஒரு சாலை 75 கிலோமீட்டரில் எந்த முடிவும் பெறாத நிலையில் சுங்கச்சாவடி அமைத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இங்கே வேறு தொழிற்சாலைகள் கிடையாது, கல்வி நிறுவனங்கள் கிடையாது, மருத்துவ வசதிகள் கூட இன்றைய தேவைக்கு ஏற்ப கிடையாது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்ட மக்கள் தினமும் மருத்துவ சிகிச்சைக்காக தஞ்சாவூருக்கும் கல்விக்காக மாணவர்கள் சென்று வருகிற நிலை இருக்கிறது. நெல் கொள்முதல் செய்வதிலேயே ஒரு லாரிக்கு ஒரு முறை சென்று வருவதற்கு 600 ரூபாய் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்படுகிறது. இவ்வாறாக இந்த சாலை அமைக்கப்பட்டது முதல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டது மட்டுமல்ல, மாவட்ட நிர்வாகமோ தமிழக அரசோ இந்த சாலைக்கு ஒப்புதலும் கொடுக்கவில்லை. சாலை பணி முடிவடைந்த பிறகு ஒப்புதல் பெறாமல் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான பல முரண்பாடுகளோடு இருக்கிற இந்த சாலையால் தினந்தோறும் விபத்துகள் ஏற்படுகிறது. எனவே இந்த சுங்கச்சாவடியை மூட வேண்டும் என்கிற போராட்டத்தை இன்றைக்கு நடத்தியிருக்கிறோம். காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது. கைது செய்கிற காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வரையிலும் இந்த சாலையை மூடிட வேண்டும். காவிரி டெல்டாவில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் கொள்கை முடிவெடுத்து தமிழ்நாடு அரசு இங்கே சுங்கச்சாவடி அமைக்கக்கூடாது என்பதை கொள்கை முடிவாக அறிவித்து மத்திய அரசை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இந்த போராட்டம் நடக்கிறது.